ஹாய், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோன்னா முசிறியில் வந்து பொருட்காட்சி போட்டிருக்காங்க. அங்கே தான் மக்களை வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே பெரிய யானை செட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ அதுக்கப்புறம் இந்த சைட் பார்த்தீங்கன்னா நிறைய அனிமல்ஸோட ஃபோட்டோஸ்லாம் நிறைய செட் பண்ணி வச்சுருக்காங்க. சரி வாங்க, டிக்கெட் கொடுத்துட்டு உள்ளே போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன அனிமல்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்பா என்ன ஒரு சவுண்டு பாருங்களேன். என்ட்ரன்ஸ்லேயே மூணு மங்கியை வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு. என்ன அழகாக ஆடிக்கிட்டு இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் புலி முதலன்ட்டு நிறைய அனிமல்ஸ்லாம் இங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த புலியை போயிட்டு யஷ்வந்த் விரைக்க விரைக்க பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பறவைங்கள்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. கழுகு, நெருப்பு கோழி, மயில், ஆந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், மயில், நெருப்பு கோழி, கழுகுன்ட்டு நல்லா சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தோம்னா நிறைய ஃபோட்டோஸ்லாம் இருந்தது. என்னென்ன ஃபோட்டோஸ்னால் புலி, அதுக்கப்புறம் சிறுத்தை, இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நிறைய இருந்தது. இங்கே பாருங்கள், புலி பாருங்கள், நல்லா பாஞ்சிட்டு வர மாதிரி இருக்குது. அங்கே தான் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல் கலாம் சார் இருந்தார். அவர்கிட்ட நின்று பூ வாங்குற மாதிரி ஒரு ஃபோட்டோஸ்லாம் நிறையா எடுத்தோம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா மதர் தெரசா அம்மா வான்னு கூப்பிடுவோம், அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த சைட் பார்த்தீங்கன்னா பெரிய யானையோட ஃபோட்டோ வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நான், சஜி, யஷ்வந்த் மூணு பேரும் அப்துல் கலாம் சார் கிட்ட போயிட்டு பூ வாங்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு உள்ளே வந்து பார்த்தா நிறைய ஃபேன்சி ஐட்டம்லாம் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் சில்ட்ரன்ஸ்க்கு தேவையான ஐட்டம்ஸ்னு நிறைய வச்சுருந்தாங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசில் விளையாண்ட ஐட்டம்ஸ்னு நிறைய வச்சுருந்தாங்க. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வந்து பார்த்தா எடுத்த உடனே இந்த கோஸ்ட் த்ரீ டி ஷோ தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சைட் பார்த்தீங்கன்னா அந்த ரிங் பால் கேம்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பெரிய ராட்டினம் ஒன்று இருக்குது. இந்த ராட்டினம், இந்த போர்ட் கேமு இதெல்லாம் பார்த்தாவே நமக்கு தலையை சுற்றும். இந்த சைட் பாருங்கள், இந்த சைட் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் விளையாட வந்து நிறைய கேம்ஸ்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா பெரிய கேண்டீன் ஒன்று இருந்தது. அங்கே சாப்பிட்றதுக்கு தேவையான ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. யஷ்வந்துக்கு இந்த கார் கேம்ஸில் சுற்றணும்னு ரொம்ப ஆசைப்படவும் இதில் உட்கார வச்சோம். கொஞ்ச நேரமாவது சுற்றுவான்னு பார்த்தா சுற்றவே இல்லை. ஐயோ தலை சுற்றுதுன்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டான். பாவி ஏன்டா கீழே இறங்குனா அப்படின்னு கேட்டு ஐயோ தலைலாம் சுற்றுதுன்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டான். அட பாவி, கொடுத்த காசுக்கு கொஞ்ச நேரமாவது விளாடுவான்னு பார்த்தா விளாடவே இல்லை. ஐம்பது ரூபா வேஸ்ட்டாக போச்சேன்னு சொல்லிட்டு சஜியை கொஞ்ச நேரம் காரில் உட்கார வச்சு நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ஆனால் சஜி அண்ணா வா வான்னு சொல்லி கத்திக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் இந்த சைட் பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ்லாம் இருந்தது. போர்ட் கேம்ஸ்லாம் இருந்தது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கேம்ஸ் இருக்குது. நம்ம சில்ட்ரன்ஸ் விளாடுன்னு சொல்லிட்டு நிறைய கேம்ஸ்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த கேம்ஸ்லாம் பார்த்தாவே எனக்கு தலை சுற்றும். அதனால் நான் எந்த கேமுமே விளாடவே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த பெரிய பலூன் கேம்ஸில் கொஞ்ச நேரம் தான் விளாண்டானுங்க. அதுவும் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே விளாட்ல, கொஞ்ச நேரம் தான் விளாண்டானுங்க. இங்கே பாருங்கள், ஒரு பெரிய ட்ரெயின் கேம்ஸ் இருக்குது. இங்கே யாருமே விளையாடல, எம்டியாகவே தான் இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நல்லா சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் எல்லா கேம்ஸ்லேயும் பசங்க விளாட விட்டு வெளியே வந்தால் நம்ம நைன்டிஸில் சாப்பிட்ட மிட்டாய்ஸ்லாம் நிறைய இருந்தது. இங்கே பாருங்கள், காசு மிட்டாய், குச்சி மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய், சீரக மிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சைட் பார்த்திங்கன்னா நம்ம குட்டி குட்டி சேரு, அதுக்காக சமைக்க அந்த தேவையான குண்டா, பாத்திரம், அடுப்பு இதெல்லாம் இருக்குல்ல, அந்த ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் யஷ்வந்துக்கு வந்து இந்த மா பேய் மாஸ்க் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து விளாண்டுட்டு இருந்தான். அதை பார்த்த உடனே சஜிக்கு ரொம்ப பயமாக போச்சு. சஜி வந்து ஒரு புலி மாஸ்க் வாங்கியிருந்தாரு. தெரியல, சஜி அந்த பேய் மாஸ்க்கை பார்த்து ரொம்பவே பயந்துட்டு ஓடிட்டே இருந்தான். அந்த மாஸ்க்கை போட டான்ஸ் ஆடினா செம்ம செம்ம சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக டான்ஸ் ஆடினா. இருந்தாலும் சஜிக்கு வந்து அந்த மாஸ்க்கை பார்த்துட்டு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தான், ஓடிட்டே இருந்தான் அழுதுட்டு. சரி போகிறப்ப எல்லா அனிமல்ஸ் கூடயும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அதை தொட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். நான் தொட்டு பார்க்கவும் அவனுங்களும் தொட்டு பார்க்கணுன்னு சொல்லவும் எல்லாத்தையும் தூக்கி ஒவ்வொரு டைம் எல்லா அனிமல்ஸையும் தொட்டு பார்த்தானுங்க. சரி மக்களே, இன்னும் ஃபோர் டேஸ் தான் இருக்குது. நீங்களும் பொருட்காட்சி போங்க, என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஓகே, பாய் மக்களே.